கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். வாழ்க்கையில எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லாத போது, வாழ்க்கையில எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. வருமானம் அந்த அளவுக்கு இல்லை, பிள்ளைகளும் சொல்லிட்டு கேட்கிற மாதிரி இல்லை, உடம்பும் சரியில்லை, கூட பிறந்தவங்க இன ஜந்து ஜனங்கள் பந்து ஜனங்கள் அந்த அளவுக்கு எங்களை விசாரிக்கிறது இல்லை. எங்கிட்ட திரும்பினாலும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. இப்படி நிலைமை இருக்கா? பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. ஏதோ வாழ்றோங்க, அன்னன்னைக்கு வர்றோம், எந்திக்கிறோம், வாழ்றோம், ஆக்குறோம், பொங்குறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், மறுநாள் எந்திக்கிறோம், ஏதோ நாங்க வாழ்றோங்க. ஆனா சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லைங்க. இந்த மாதிரி ஏகப்பட்டவர் இருக்கிறாங்க. வாழ்க்கையில எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லாத போது, வாழ்க்கையில எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லாத போது தேவன் நம்மிடத்தில் சொல்லி இருக்கிற வார்த்தை தான் நமக்கு நம்பிக்கை. ஆமென் சொல்லுங்க. சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க, ஆனா அவர் சொல்லி இருக்கிற வார்த்தை ஒண்ணு இருக்குங்க. சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க, ஆனா என்கிட்ட அவர் சொல்லி இருக்கிற வார்த்தை இருக்கு. சபா ஆரம்பிச்சு மூணு வருஷம் மேல ஆயிடுச்சு. சொல்லிக்கிற மாதிரி என்னப்பா? சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லைங்க. அப்புறம் எப்படி ரன் பண்ற? என்னது? அவர் சொல்லி இருக்கிற வார்த்தை என்கிட்ட இருக்கு. என்ன சொல்லி இருக்கிறாரு? சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் சொல்லியிருக்கிறார். இந்த பட்டணத்தில் அநேக ஜனங்கள் எனக்கு உண்டு சொல்லியிருக்கிறார். ஆமே. பலத்த கிரியைகளை நடப்பிப்பேன், அப்பொழுது இந்த பகுதியின் ஜனங்களுடைய கவனம் இந்த சபை சபையின் பக்கம் திரும்பும், அதிகாரிகள் சபையை தேடி வருவார்கள். ஆமே. சொல்லியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். இப்ப எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவர் சொல்லி இருக்கிற ஒரு வார்த்தை இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஆமே. அப்ப நான் ரன் நான் இந்த அளவுக்கு ஓடுறேன் அப்படின்னா சொல்லிக்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால ஓடல, அவர் சொல்லி இருக்கிற வார்த்தை இருக்குன்னு ஓடுறேன். அவர் சொல்லி இருக்கிற வார்த்தை இருக்கு. ஆமே. அவர் சொல்லி இருக்கிற வார்த்தை ஒண்ணு இருந்தா போதும், சொல்லிக்கிற மாதிரி இல்லாத நிலைமை சொல்லிக்கிற மாதிரி ஆயிடும். ஆமே. வாழ்க்கையில சரி, இதை சொல்லிட்டு அப்புறம் அங்க வரேன். ஆபிரகாமுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, சாராளுக்கும் ஏஜ் ஆயிடுச்சு.
ஆனா ஆண்டவர் கூப்பிட்டு உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன்னு சொல்லிட்டார். ஓகே, இதை சொல்லி சில வருஷங்கள் கடக்குது, மாசம் இல்ல வருஷங்கள் கடக்குது, வாரம் இல்ல வருஷங்கள் கடக்குது. ஆனால் என்ன இல்ல, பிள்ளை இல்லை. அப்ப ஆபிரகாம்கிட்ட தேவன் ஆபிரகாம்கிட்ட தேவன் உனக்கு பிள்ளைய தருவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட பிள்ளை இல்ல. எப்படிதான் நிலைமை தொடர்ந்து வருது? அவர் பேசுறதுக்கு முன்னாடி ஆபிரகாம் பிள்ளை இல்லாம இருந்தான், பேசுனதுக்கு பின்னாடியும் ஆபிரகாம் பிள்ளை இல்லாம தான் இருந்தான் குறிப்பிட்ட வருஷம். உங்களுக்கு தான் இப்ப தெரியும் அவர் பேசி இத்தனை வருஷத்துல அவனுக்கு குழந்தை பிறந்ததுன்ட்டு. ஆனா உயிரோடு வாழ்ந்த ஆபிரகாமுக்கு அது தெரியாது, நடந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியும். சரிங்களா? அப்ப தேவன் நமக்கு ஒரு பிள்ளை தருவேன்னு சொன்னாரு. ஆனா ஏஜ் ஆயிடுச்சு, நம்முடைய சரீரம் செத்து போச்சு, சாரலுடைய கற்பம் செத்து போச்சு. ஆனா தலைவர் கூப்பிட்டு இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு வாழ்ந்துட்டே வர்றான். ஊர் உலகம் கேக்குது, வீட்டுல சாராலே கேக்குறா, என்னையா சொன்னீரு, அவர் சொன்னாரு, சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லையே, வயித்துல புழு பூச்சி கூட இல்லையா அப்படின்னு அவர் கேட்கிறா. இந்த மாதிரி அக்கம் பக்கத்துக்காரங்க, வீட்டுக்காரங்க, ஊர் உலகம், தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் ஆபிரகாம் பார்த்து கேட்கும் போது ஆபிரகாம் என்ன சொல்வாரு, சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லை, ஆனா அவர் சொல்லி இருக்கிற வார்த்தை இருக்கு. அப்ப ஆபிரகாம் எதை பிடிச்சு வாழ்ந்தாரு? சொல்லிக்கிற மாதிரி நிலைமை இல்லாத போது அவர் சொல்லியிருக்கிற வார்த்தை தான் கிரிப், அதான் ஹோல்டிங் பாயிண்ட், பிடி. அதான் பைபிள் இருக்கிற தேவனுடைய மனிதர்கள் அப்படிதான் வாழ்ந்திருக்கிறாங்க. இதுதான் இதுதான் பிடிச்சிருக்கிறாங்க. ஆமே. வாழ்க்கையில சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லாத போது அடுத்த பாயிண்ட், சொல்லிக்கிற மாதிரி நமக்கு ஒரு தேவன் இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படணும். எதை நினைச்சு சந்தோஷப்படுங்க வாழ்க்கையில சொல்லுங்க? எதை நினைச்சு என்ன பெரிய வசதி வாய்ப்பா இருந்துட்டோம், ஏதோ இருக்கிறோங்க, ஒரு அன்றாட காட்சிங்க, ஏதோ வருதுங்க, சமயம் செய்யறவங்க, பொங்கி சாப்பிடுறவங்க, சந்தோஷப்படுற மாதிரி ஒண்ணும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், வாழ்க்கையில சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லாத போது நீங்க நினைச்சிக்க வேண்டியது, சொல்லிக்கிற மாதிரி நமக்கு ஒரு கடவுள் இருக்கிறாரே, சந்தோஷப்படு, சந்தோஷப்படு. ஆமென். யோபினுடைய யோபினுடைய அவருடைய அந்த வாழ்க்கை இந்த தாட்ல தான் டிராவல் ஆச்சு. நான் சொல்லிக்கிற மாதிரி தான் டிராவல் ஆனார். கவனிங்க, யோபு எடுத்து வாசிங்க, பத்தொன்பதாம் அதிகாரம். யோபுவின் வாழ்க்கையை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நான் சொன்ன மாதிரியே அவருடைய இருதயத்துல ஒரு எண்ணம் இருந்து அவர் வாழ்ந்திருக்கிறார். யோபு பத்தொன்பது இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வாசிங்க. இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு.
என் மீட்பர் உயிரோட இருக்கிறார். அவர் சொல்ற வேடை மட்டும் கவனிங்க. யோபு ஆக்சுவலா மீட்பு மீட்கப்பட வேண்டிய ஆளு, மீட்புக்கு மீட்பு தேவையா இருக்கிற ஒரு ஆளு. இப்ப அவருக்கு தேவை ரட்சிப்பு, இப்ப அவர் தேவை விடுதலை, சூழ்நிலையிலிருந்து அவர் விடுவிக்கப்படணும், உடல் வியாதியிலிருந்து அவர் விடுவிக்கப்படணும், அவருக்கு தேவை மீட்பு அதானே. ஆனா அவர் என்ன சொல்றாரு, தேவனை என்ன வேட வச்சு கூப்பிடுறாரு கவனிச்சீங்களா? என்ன சொல்றாரு? மீட்காத அவரை என்னன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாரு, என் மீட்பர். யோபுக்கு தாட்டை யோசிச்சு பாருங்க, மீட்பர். யோ கை விட்டா நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம், என்னை கைவிடாதவர். இவர் பேசுறான் யோபு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் என் மீட்பர் கடைசி நாளில் பூமி மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன், நான் விசுவாசித்திருக்கிறேன். இந்த என்னுடைய ஸ்கின்னு, சத தச கரிப்பகுதி, இந்த தோல் முதலானவைகள் அழுகி நாற்றமெடுத்து போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து அந்த மீட்பரை பார்ப்பேன். என்ன சொல்றாங்க கவனிச்சீங்களா? இதை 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 எப்படி இருந்து சொன்னார் யோபு? சம்பந்தமே இல்லாத இடத்துல உட்கார்ந்துகிட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆமீன். சரி, இத இத நம்ம பேசுறோம் வைங்களேன், இப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம அகப்பட்டிருக்கிறோம். நமக்கு இப்ப குழியில விழுந்திருக்கிறோம் அப்படி வச்சுங்க. ஒரு வனாந்திரம், பாலைவனம், அங்க ஒரு குழி, குழியில விழுந்தாச்சு, விழுந்துட்டு இருக்கு, யாரையும் காணோம். ஆனா நான் சொல்றேன், குழியில உட்காந்துட்டு என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் கடைசி நாளில் நான் அவரை காண்பேன் என்றும், இந்த குழியில என் தோல் முதலான மாம்சம் எல்லாம் அழிஞ்சு போனாலும் நான் அவரை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களை காணும் சொன்னா யாராவது வந்து இத காதுல கேட்டா என்ன சொல்லுவாங்க? அப்புறம் வேற என்ன சொல்லுவாங்க?
ம் இப்ப மீட்கிறதுக்கு வழியை காணோம், கடைசி நாள்ல மீட்பாராம் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க? இப்ப வந்து காப்பாத்த சொல்லியா? இப்ப உடம்புலாம் அழுகிட்டு காப்பாத்தாம அழுகி போனாலும் யோபுவினுடைய ஃபெய்த்தை நீங்க நல்லா வாட்ச் பண்ணணும். சாதாரணமா பேசுற ஒரு வார்த்தையும் அடி மட்டத்துல உட்கார்ந்து பேசுறான் அந்த வார்த்தையெல்லாம் நமக்கு அதை சும்மா படிச்சுட்டு போறேன், ஜஸ்ட் லைக் ஸ்டோரி. அடி மட்டத்துல அடி வாங்கி பேசுறான், அடி மட்டத்துக்கு போயிட்டான். அடி மட்டத்துல இருந்து பேசுன வார்த்தை அது. இப்படிதான் பேசுவோம் நம்ம. இப்ப காப்பாத்தாதவர் எப்ப வந்து காப்பாத்த போறாரு? உயிரோட இருக்கும்போது காப்பாத்த மாட்டாராம், செத்த விட்டு வந்து மீட்பாராம். என்ன பேசுறப்பா யோபு? ஆனா பேசுறான் யோபு. அப்ப சொல்லிக்கிற மாதிரி யோபு வாழ்க்கையில ஒண்ணும் இல்ல, இருந்துச்சு, இப்ப இல்ல. உடம்பு வரைக்கும் அவனால சொல்ல முடியல, ஆரோக்கியம் இல்ல. ஆனா எந்த நினைச்சு கொஞ்சம் மூச்சு விட்டான்னு நினைக்கிறீங்க? கொஞ்சமாவது மூச்சு எதனால எதை வச்சு விட்டான்? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் அவரை பார்ப்பேன், நானே பார்ப்பேன், நான் பார்ப்பேன் அவரை, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இதான் யோபுவின் ஃபெய்த். யோபு நமக்கு கற்றுக் கொடுக்கிற விசுவாசம். காட இப்படி ஃபாலோ பண்ணணும், இப்படி பிலீவ் பண்ணணும். ஆமென் சொல்லுங்க. இந்த மாதிரி யோபு கடைசி நாட்களில் அவரை காண்பேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்ட்டு எல்லாமே அவரு இப்ப மீட்கிற மாதிரி பேசிக்கல. இது செத்ததுக்கு அப்புறம் நடக்குங்க, நான் செத்ததுக்கு அப்புறம் செம சூப்பரா இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா நடந்தது என்ன தெரியுமா? சொல்லிக்கிற மாதிரி இல்லாத சூழ்நிலையில சொல்லிக்கிற மாதிரி தனக்கு ஒரு தேவன் இருக்கிறத நினைச்சு இப்படி வீர வீரமா பேசினானே, தைரியமா பேசினானே, கொஞ்சமாவது மூச்சு விட்டானே. இது நடந்தது என்ன தெரியுமா? வாசிப்போம். யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து பதினேழு, பத்து டு பதினேழு வாசிங்க. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு வாசிங்க. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறை இருப்பை மாற்றினார், மீட்பை தந்தார். ம் யோபுக்கு ஏற்கனவே முந்தி இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டு பங்காக, ரெண்டு மடங்காக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அடுத்த வாசிங்க. அப்பொழுது அவனுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் அவனிடத்தில் வந்து ஓரம் கட்டப்பட்ட யோப தேடி தேடி வர்றாங்க. ம் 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 ஆறுதல் சொல்ல எப்ப வந்தாங்க? ம் நல்லா நல்லா இருக்கும்போது என்னப்பா யோபு கஷ்டப்பட்டீங்களா, இதெல்லாம் சகஜம்தான் யோபு, வாழ்க்கைனா மேடுகள் இருக்கத்தான் செய்யும், வாழ்க்கைங்கிறது இருளு வெளிச்சம் சேர்ந்து. ஆனா ஓட்டு எடுத்து சுரண்டிட்டு இருக்கும்போது என்ன செய்யல, யாரும் கூட கொஞ்சம் புண்ணாக்கிட்டே இருந்தாங்க. இப்ப வந்தாங்க. அப்புறம் ம் ஆ பின்னிலைமை ஆசீர்வதித்தார். பதினா ஆ ஓகே ம் ம் ஓகே ம் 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 இதற்கு பின்பு யோபு, எதற்கு பின்பு? இதற்கு பின்பு யோபு நூற்றி நாற்பது வருஷம், ஒன் ஃபார்ட்டி இயர்ஸ். எல்லாம் நல்லா முதல்ல வாழ்ந்தான். அந்த காலம் அப்படி வச்சுக்கோங்க. அவரை விளங்காம ஒரு ஒரு பகுதியில வாழ்ந்தான், அதே வச்சுக்கோங்க. அதோட சீட்டை கிழிச்சிட்டாருன்னு பார்த்தா ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு ஒரு வாரம் அனுபவிப்பா, ஒரு மாசம் அனுபவிப்பா, ஒரு வருஷம் எடுத்துக்கோன்னு சொல்லாம என்ன பண்ணியிருக்கிறாரு? நூத்தி நாற்பது வருஷம் என்ஜாய் பண்றான்ட்டார். உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக வியாதிப்பட்ட உடம்பு, அழுகி நாற்றம் எடுத்த உடம்பு, தோலெல்லாம் ஒட்டி போன உடம்பு, சதையெல்லாம் போன உடம்பு, பல்லெல்லாம் வெளி தெரிஞ்ச உடம்பு, பல்ல வாய மூட கொஞ்சம் உதடு மாத்திரம் மிஞ்சின உடம்பு. அவனை பார்த்தாலே அடையாளம் தெரியாம சிநேகிதர் அழுதாங்க. ஊரு குழஞ்சிட்டான், செதச்சிட்டான் பிசாசு, கண்ணெல்லாம் உள்ள போயிடுச்சு, ஆளே இப்படி போயிட்டான், நடந்தா இப்படி நடக்கிறான், தடுமாறுறான், நடக்க முடியல அவனால, சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது, தூக்கம் இல்ல, பகல்லையும் தூங்க முடியல, நைட்டும் தூங்க முடியல, நைட்டும் தூங்க முடியல, பகலும் தூங்க முடியல. நைட்டு படுத்தா எப்படா பகல் கிடைக்கும் பாக்குறான், பகல்ல வந்தா எப்படா நைட்டு வரும் பாக்குறான், அரள்றான், உருள்றான், புரள்றான். இப்படிப்பட்ட யோபு உடம்பு நூத்தி நாற்பது வருஷம் அடுத்து தாங்குது. எப்படி? What a wonderful miracle. God is good. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. ஆமென் சொல்லுங்க. அதான் நல்லா இருந்தவன் இன்னொரு ஒன் ஃபார்ட்டி இயர்ஸ் வாழ்றாங்கிறது it is not a surprise surprise. அவ்வளவுதான். அது டேமேஜ், இது போய் உள்ளதை புதைக்கணும். அந்த உடம்பு நூத்தி நாற்பது வருஷம் வாழ்ந்திருக்கு. அது மட்டும் இல்ல, எத்தனை பிள்ளைங்க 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 பெத்த பிள்ளை எத்தனை? பத்து பிள்ளைங்க. தேவனை தூசித்து ஜீவனை விடும் அதே சொன்ன மனைவிக்கு பத்து பிள்ளை கொடுத்தாரு. இது எப்படி? சரி, இப்ப என்ன சொல்ல வரோம், பாயிண்ட் என்ன அப்படின்னா, அப்ப சொல்லிக்கிற மாதிரி நிலைமை ஒண்ணும் இல்ல, ஆனா சொல்லிக்கிற மாதிரி ஒரு தேவன் இருக்கிறாருன்ட்டு நினைச்சாரு இல்லையா? அந்த நினைச்சிட்டு அப்படியே சாகுறது இல்ல. அவர் நினைச்ச நினைப்ப நினைப்புக்கு பலனை பூமியிலேயே அறுத்தாரு. சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய காரியம் ஏற்ற காலத்துல நம்ம வாழ்க்கையில உண்டாகிறத நம்ம கண்கூடா பார்ப்போம், கண்கூடா பார்ப்போம். நீங்க சொல்லிக்கிற மாதிரி ஒன்னும் இல்லாத நேரத்துல நீங்க இந்த மாதிரி வாழ்ந்திருந்தீங்க, அவர் சொல்லியிருக்கிற வார்த்தை இருக்குங்க, இல்ல சொல்லிக்கிற மாதிரி தேவன் இருக்காருன்ட்டு இப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா எழுதி வைங்க. சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய விசேஷமான ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில உண்டாகும். For an example, the best example யோபு. யோபு நடந்துச்சு. ஆனா இது எல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா யோபு கஷ்டத்துல இருக்கும்போது யோபுக்கு தெரியாது. அவன் சொன்னதெல்லாம் கடைசி நாள், கடைசி நாள் இப்படியே தான் பேசிட்டு இருக்கிறான் அவன். கடைசி நாள், கடைசி நாள்ட்டு. அப்புறம் தான் தெரியுது வாழும் போது பிள்ளைக்கு இப்பயே மீட்கிறாரா, இப்பயே செய்யறாரா.
ஆமென் சொல்லுங்க. ஆமென். அப்ப எனக்கு தேவன் என்ன சொல்லி கொடுத்தாரு இந்த இந்த ஸ்கிரிப்ட் இந்த ஸ்கிரிப்சரை வச்சு வச்சு என்ன சொன்னார் அப்படின்னா, சொல்லி சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய காரியம், நல்ல விசேஷம், சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய விசேஷமான அருமையான பிளஸ்ஸிங் உங்க வாழ்க்கையில உண்டாகணும், உங்களுக்கு வேணும், உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்ப சொல்லிக்கிற மாதிரி உங்களுக்கு எதுவும் இல்லாம வச்சிருக்கிறார். ஏங்க கர்த்தர் நல்லவர் தானேங்க, நான் அவர் தானங்க ஆராதிக்கிறேன். ஏங்க எனக்கு சொல்லிக்கிற மாதிரி நிலைமை வர சொல்லிக்கிற மாதிரி ஒரு நிலைமை இல்லாம இருக்கு? ஒரு பிளஸ்ஸிங்கா இருக்க வேணாமா? ஏதாவது ஒண்ணு நான் வாய் திறந்து சொல்ற மாதிரி இருக்க வேணாமா? என்னங்க எதவே சொல்லவே முடியலங்க. ஏங்க கடவுள் நல்லவர் தானேங்க, கும்பிட்டு என்னங்க செய்ய? ஏன் அப்படி வரலாம் சொல்லுங்க முதல்ல. காட் is good அப்படி சொல்றீங்க, கர்த்தர் நல்லவர்னு சொல்றீங்க, இயேசு நல்லவர்னு சொல்றீங்க, சந்தோஷம் வந்தாச்சு. ஏங்க சொல்லிக்கிற மாதிரி வாழ்க்கையில ஒண்ணும் இல்லையங்க அப்படின்னா, சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய பிளஸிங் உங்களுக்கு உண்டாகிறதுக்காக இப்ப அந்த நல்லவர் சொல்லிக்கிற மாதிரி இல்லாத ஒரு நிலைமை உங்களை வச்சிருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிங்க. எல்லாத்துக்கும் வசனம் தான் இருக்கு. ரோமர் எட்டு இருபத்தி எட்டு, ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அறிந்திருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. அப்ப சொல்லிக்கிற மாதிரி நிலைமை இல்லாம இருக்கிறது எதுக்கு ஏதுவானது? சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய விசேஷம் நடக்கிறதுக்கு ஏதுவானது. அதுக்கு தான் இது. இங்க இது ஏன் இது ஏன் கேக்குறீங்க? என்னமோ நல்லவரை கும்பிட்டோம் ஏன் கெட்டது? நான் நல்லவரை கும்பிடுறேன் ஏன் எனக்கு கெட்டது? எனக்கு ஏன் கெட்டது நடக்குது? ஆமென் சொல்லுங்க. புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நீங்க இருந்தீங்கல்ல நல்லா, ஏற்கனவே இருந்த அந்த நல்ல அளவை கூட்டணும் அப்படின்னா இடையில நல்லா இல்லாம இருக்கீங்க.
நல்லா இல்லாம இருக்குது. யோபு சூப்பரா இருந்தாரு, ஓகே, இடையில இப்ப போயிட்டாரு. அப்புறம் எப்படி வந்தாரு? முந்தின நிலைமையை பார்க்கிலும் பிந்தின நிலைமையை கர்த்தர் என்ன பண்ணார்? ஆசீர்வதித்தார். எத்தனை எத்தனை மடங்கு? ஒரு மடங்கா இருந்தவன் இடையில ஒண்ணு வந்து கிராஸ் ஆகி வாழ்க்கையில இப்ப ரெண்டு மடங்கு போயிட்டான். அங்க போயிட்டான், அடுத்த நாள் போயிட்டாரு. ஆமீன் ஆமீன். சப்ஜெக்ட் புரியுதுங்களா? நாலு பாயிண்ட் பேசியிருக்கிறாரு. எதுவுமே சொல்லிக்கா வாழ்க்கையில எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லாத போது அவர் நம்மிடத்தில் சொல்லி இருக்கிற வார்த்தை இருக்கு. அப்புறம் வாழ்க்கையில சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லாத போது சொல்லிக்கிற மாதிரி நமக்கு ஒரு கடவுள் இருக்கிறாரு. பயப்படாதீங்க, கலங்காதீங்க, சந்தோஷமா இருங்க. யோபை நினைத்துக் கொள்ளுங்கள். மூணாவது பாயிண்ட், சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய காரியம் ஏற்ற காலத்துல கண்டிப்பா வரும். இந்த மாதிரி வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பா எழுதி வைங்க, கேரண்டி, உத்தரவாதம், நடந்தே தீரும், வந்தே தீரும், வந்தே தீரும். இந்த நான் சொன்ன இந்த மெசேஜ், இந்த பிரசங்கனால குறிச்சு வைங்க. எந்த வருஷம், எந்த மாசம், எந்த வாரம் எனக்கு தெரியாது, ஆனா வந்தே தீரும், வந்தே தீரும், வந்தே தீரும். மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், ஏன் இந்த மாதிரி நிலைமை இருக்கு அப்படின்னா, சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய காரியம் நமக்கு உண்டாகணும்னா சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு காரியம், ஒரு வாழ்க்கை இடையில கிராஸ் ஆகும், கிராஸ் ஆகும். இது கிராஸ் ஆன், இது வந்து கிராசிங் இல்ல, நம்மள லிஃப்ட் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு போற பாதை படி இது, அங்க கொண்டு போவாரு. இது படி. ஆமே. நம்ம நினைக்கிறோம் யோபு கஷ்டப்பட்டாரு, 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 துன்பப்பட்டாரு, வேதனைப்பட்டாரு, என்னத்துக்கு என்னத்துக்கிட்டு. ஆனா அந்த சர்டன் பீரியட்ல யோபு கத்துக்கிட்ட பாடம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அந்த பாடம் அடுத்து ஒரு நூத்தி நாற்பது வருஷம் வாழ்ந்தான் பாருங்க, அப்படி இருந்துச்சு, கும்முன்னு இருந்துச்சு யோபுக்கு. பட்டுட்டான் பயங்கரமா. நான் யாரு, என் விசுவாசம் எப்படிப்பட்டது, என் ஃப்ரெண்ட்ஸ் எப்படிப்பட்டது, ஊர் எப்படி, உலகம் எப்படி, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி, என் வீட்டுக்காரன் எப்படி, என் வீட்டுக்காரி எப்படி, என் வேலைக்காரன் எப்படி, எல்லாத்தையும் கத்துக்கிட்டான், எல்லாத்தையும் கத்துக்கிட்டான். எப்படி இருக்கும் நோய் வந்தா எப்படி இருக்கும், படுக்க முடியாது, கொள்ள முடியாது, பா தூக்கம் நம்ம எப்படி இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன், ஐயோ, எல்லாத்தையும் கத்துக்கிட்டான் யோபு. நம்ம ஒரு பக்கம் இப்படிதான் பார்த்தோம், இன்னொரு பக்கம் பாருங்க என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவன் லேர்ன் பண்ணான், கெயின் பண்ணான். அடுத்து ஒரு ஒன் ஃபார்ட்டி இயர்ஸ் அவன் அப்படியே செத்துட்டா கூட யோசிக்கலாம், இல்ல அடுத்து ஒன் ஃபார்ட்டி இயர்ஸ் என்ஜாய் பண்ணிருக்கான் இதே உலகத்துல, இதே பூமியில, டபுளா. எருது என்ன, ஒட்டகம் என்ன, மாடு என்ன, ஆடு என்ன, ஐயோ என்ன அந்தஸ்து, அதே வீர நட, அதே ராஜ நட, அதே தெருவில் நடக்கிற நட.
தெய்வம் இருக்கிறார், நம்புங்க. தெய்வம் இருக்கிறார். அது நம்முடைய தேவனாய கர்த்தர் உயிரோட இருக்கிறார். இப்படித்தான் இருக்கும் வாழ்க்கை. நம்புங்க, நம்புங்க. யோபுவின் வாழ்க்கையில திடீர் திருப்பம் ஒண்ணு வந்துச்சு. ஒரே நாள்ல அவுட்டு நிறையா. அது ஒரு திடீர் திருப்பம். அப்புறமும் ஒரு திடீர் திருப்பம் வந்துச்சு. பட்டு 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 தூக்கிட்டாரு யோப. எல்லாமே யோபு எதிர்பாராத நேரத்துல நடந்த காரியங்கள். அதான் சொல்றேன், தேவன் எப்ப உள்ள வருவாரு, இப்ப எப்ப வெளியே போவாரு நமக்கு தெரியாது. எப்பதான் வருவாரு, எப்ப வெளியே நிற்பாரு போய். ஆமே. அதனால கணக்கு போட்டுறாதீங்க, இதை வச்சு முடிவெடுத்துறாதீங்க. எதை வச்சு? எதை வச்சு? ஆ, நீங்க இருக்கிறத வச்சு முடிவெடுத்துறாதீங்க, அவரை வச்சு முடிவெடுங்க. ஆமென். எதை வச்சும் எதையும் நம்ம முடிவெடுக்க கூடாது. கண்டிப்பா தப்பு கணக்கு போடுவோம். எதை வச்சும் எதையும் முடிவெடுக்காதீங்க. எவனை வச்சும் எவனையும் முடிவெடுக்காதீங்க. நீங்க மாட்டிக்குவீங்க. அப்ப எப்படித்தாயா முடிவெடுக்கிறது? கர்த்தரை வச்சு எதையும் முடிவெடுங்க, அவரை வச்சு யாரையும் முடிவெடுங்க. இப்படித்தான் இவனை நம்பலாம், நம்ப சொல்றாரா நம்பு, செய்ய சொல்றாரா செய். அவரை வச்சு முடிவெடுங்க. இருக்கிறத வச்சு முடிவெடுக்காதீங்க. இருக்கிறவரை வச்சு இருக்கிறத முடிவெடுங்க. இருக்கிற பணத்தை வச்சு வாழ்ந்துருவேன்னு முடிவெடுக்காதீங்க, மாட்டிக்க போறீங்க. இருக்கிற அவரை வச்சு முடிவெடுங்க, வாழ்ந்துடலாம், வாழ்ந்துடலாம். நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம், அதெல்லாம் கரெக்ட் பண்ணுவாரு. நம்மளுடைய பார்வையே வைத்தே மாறணும். அப்பதான் இந்த மாதிரி வாழ்க்கை வாழ முடியும். எல்லாம் மாட்டிக்குவீங்க. இந்த அதை வச்சு வாழ்றேன், ரெண்டு ஏக்கர் இருக்கு, இந்த வீடு இருக்கு, வேலை நல்லா போயிட்டு இருக்கு, வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கு, இல்ல இப்படி இதை இதை வச்சே நீங்க முடிவெடுத்தீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க, மாட்டிக்குவீங்க. அவரை வச்சு இருக்கிறத முடிவெடுங்க. ஆமென்.